அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பயிற்சியாகின்றார். என்று அந்த பயிற்சி நடக்குது, எத்தனை மணிக்கு நடக்குது, எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரம் செஞ்சுக்கணும், எந்த ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்குது, எந்த ராசிக்காரங்களுக்கு மத்தியமமான பலன்கள் இருக்கிறது என்பதை மிக சுருக்கமாக ஒற்றை வரியில் சொல்லப் போகின்றேன். ஏன்னா குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லா ராசிக்கு தனித்தனியாக பேசுகிறத விட ஒரே வரியில் அது எத்தனை விழுக்காடு உங்களுக்கு நல்லதாக இருக்கும், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பான ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்களது இலக்கு சரியாக இருந்தால் உங்களுக்கான வழி தானாக பிறக்கும். இலக்கு சரியாக இருந்தால் உங்களுக்கான வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் உங்கள் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். சிந்தியுங்கள், சிந்தித்து செயலாற்றுங்கள். Guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி சித்திரை பதினெட்டு மதியம் இரண்டு மணிக்கு மேலே மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ரத்தன சுருக்கமாக. அன்பு சொந்தங்களே, இந்த மதிப்பீடுகள் குரு பகவானின் பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்பட்டது. உங்கள் ஜாதகத்தின் தசாபுத்தி விவரங்களை கொண்டு இதில் சிறிது மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள். மேச ராசிக்காரர்களுக்கு எழுபது விழுக்காடு சாதகமான குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீத விழுக்காடு, ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நல்ல பலன்கள் நடக்கும். மத்தியமமான பலன்களை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீத நன்மைகள் நடக்கும். சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு எழுபது சதவீதம் நன்மைகள் நடக்கும். யோகம் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாற்பது சதவீதம் நன்மைகள் நடக்கும். பண விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. கன்னி ராசிக்காரர்களுக்கு எண்பத்தைந்து சதவீத நன்மைகள் நடக்கும். யோகம் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு நாற்பத்தைந்து சதவீத நன்மைகள் நடக்கும். மன சோர்வு, மனக்கலக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவீத நல்லது நடக்கும். யோகம் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாற்பத்தைந்து சதவீத நன்மைகள் நடக்கும். தேவையற்ற சிக்கல்களும் தேவையற்ற வம்பு வழக்குகளும் வரக்கூடும், கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள் நடக்கும். யோகம் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. கும்பராசிக்காரர்களுக்கு நாற்பத்தைந்து சதவீத நன்மைகள் நடக்கும். குழப்பங்கள் தரக்கூடிய மனநிலை, குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம், கவனமாக இருக்க வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு ஐம்பது சதவீத நன்மைகள் நடக்கும். மத்தியமமான பலன்களை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கின்றது. குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சித்திரை பதினெட்டு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசி மற்றும் லக்கணங்கள். நான் இப்ப சொல்லக்கூடிய ராசி மற்றும் லக்கணக்காரங்க அன்பு கூர்ந்து பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசி மற்றும் லக்னக்காரங்க குரு பெயர்ச்சி பரிகாரம் செய்து கொள்வது சாலச் சிறந்தது. மத்தியமான பலன்களை தரக்கூடிய ராசி மற்றும் லக்னம் என்று சொன்னால் ரிஷபம் மற்றும் மீனம் மத்தியமமான பலன்களை தரக்கூடியது. முடிந்தால் நீங்களும் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. ராஜ யோகத்தை தரக்கூடிய ராசி மற்றும் லக்னங்கள் மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம். நீங்க குரு பகவானின் வழிபாடு சிறப்பாக செய்யுங்க. அற்புதமாக இருக்கு, சாதகமான நாளாக இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அன்பு சொந்தங்களே, பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் அந்த ராசிக்காரங்களுக்கு முழுசாக கெட்டதை தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் பயம் கொள்ளவோ கவலை கொள்ளவோ தேவையில்லை. அந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக உஷாராக இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அதனால் நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லலை. குரு பயிற்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மாறக்கூடிய குரு பயிற்சி இப்படித்தான் இருக்கும் அடுத்த ஒரு வருடத்திற்கு, அடுத்த குரு பயிற்சி வரை. எனவே இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு குரு பயிற்சி அன்றும் மிக சிறப்பாக யாக வேள்விகள், பரிகார யாக வேள்விகளை நாங்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் மே ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு மேலே பிரம்மாண்டமான பரிகார யாக வேள்வி நடக்க உள்ளது. இந்த பரிகார யாக வேள்வியில் பரிகார ரக்ஷை இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு வைத்து வழங்கலாம் என்று நாம் தீர்மானித்துள்ளோம். மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், ரிஷபம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு பரிகார ரக்ஷை தேவையெனில் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு நானூறுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காணிக்கையை சொல்லுவாங்க, பிரசாதத்தோட பரிகார ரட்சை உங்களுக்கு நீங்கள் பதிவு செய்த பிறகு pooja முடிந்து அனுப்பி வைப்பார்கள். குரு பகவானுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க பிரார்த்தனைகள் செய்து வழங்குவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.